அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உற்சாக வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கையிலங்க ஆயிரம் பிரச்சனை இருக்கும். நம்ம பெரும்பாலும் வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, உள்நாட்டில் உள்ளவங்களும் என்ன செய்கிறோம், நிறையா கவலைகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். கவலைகள் என்ன? காசு, பணம் இப்படின்ட்டு அதை கடந்தே ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதனாலே உடம்பு ஆரோக்கியத்தை கண்டுக்கிறது இல்லை. நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கண்டுக்கிறது இல்லை. நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கண்டுக்கிட்டா நோய் நொடி கண்டிப்பாக குறையுங்க. நம்ம ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் விட்டுடுங்க. நீங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்தை பாருங்கள். நம்ம உடுத்துகிற உடை, நம்முடைய குளிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருங்க. நம்ம எப்படி ஃபேஸ் வாஷ் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோமோ அதே மாதிரியே நம்ம வந்து காலையும் பத்திரமா நல்லா பார்த்துக்கணுங்க. காலை குளிச்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் கிண்ணெய் ஏதாவது போட்டு ஆயில் கீயில் போட்டு நல்லா தடவி நல்லா மசாஜ் பண்ணி நல்லா வச்சுக்கணும். காலையும் நல்லா ஒரு சிறப்பாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி வராது. நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ காசு சம்பாதிப்பாங்க, பணக்காரனாக இருக்கலாம், வசதியாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்குலாம் ஹார்ட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த அடைச்சிக்கிச்சு, அது அடைச்சிக்கிச்சு, இது அடைச்சிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க. பார்த்துருப்பீங்க நிறையா. 40 வயசு 50 வயசுக்குள்ளே எல்லாம் நடக்கும். ஆனால் சாதாரண உழைப்பாளிக்கும் சர்வசாதாரணம் நல்லா உழைச்சி டெய்லி சாப்பிட்றவனுக்கும் அதெல்லாம் கொஞ்சம் வராது, கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பும் அவங்களுடைய மனசு தளர விடாமல் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மனசு தளர விடாமல் ஓட்டிட்டீங்கன்னா நீங்கள் தான் வெற்றிங்க வாழ்க்கையில். உடம்பு ஆயுளும் கூடும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மனசை தளர விடாமல் மனசை ஃப்ரீயாக வச்சுன்னு உடல் உடுத்துகிற உடுப்பு, ஃபேஸு, காலு மூணையும் கரெக்டாக வச்சுட்டு நம்மளை நம்ம ரசிக்கணும். நம்மளை நம்ம ரசித்தா ஆரோக்கியம் கூடுங்க. ஆரோக்கியம் கூடும்போது மனசு ஃப்ரீயாக இருக்கும். மனசையும் மூளையும் ஃப்ரீயாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியம் எல்லாம் கூடும், சீக்கு வராதுங்க உடம்புக்கு. தெரியுதா? காசு சம்பாதிக்கணும் தேவை தான் மனுஷனுக்கு. இப்போ பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும், கடைசி சுடுகாடு வரைக்கும் காசு தேவை. காசு இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. காசு இல்லைன்னா நம்ம பக்கத்து வீட்டில், நம்ம கூட பிறந்த வீட்டில் உள்ள நாய் கூட நம்மளை மதிக்காது. அது உண்மை தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக காசுக்காக நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை விட்டுறாதீங்க. மாத்திரையே தலைமாட்டில் வச்சு படுக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. எப்படி மாத்திரையை தலைமாட்டில் வச்சுட்டு படுக்கிற அளவுக்கு ஆயிடாதீங்க. மாத்திரை சாப்பிட்றத குறைக்கலான்னா உடம்பு ஆரோக்கியம் கண்டிப்பாக வேணும்னா உங்களுடைய உடம்பை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிங்க. நீங்கள் உடுத்துகிற உடுப்புலையும் உங்கள் ஃபேஸு, உங்கள் ஹேர் ஸ்டைல் எல்லாத்தையும் ரசிங்க. நீங்கள் ரசித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். புரியுதா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1.5 மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையில் கஷ்டமாக இருக்கும். வேலை முடிஞ்சு வந்தோடனே குளிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக உடுத்திக்கிட்டு ஒரு ரவுண்டு வெளியில் போயிட்டு வாங்க. வெளியில் போயிட்டு வர சந்தோஷமாக இருங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நீங்கள் நல்லா இருக்கலாம், உங்களை சார்ந்த குடும்பமும் நல்லாயிருக்கும். உண்மைதாங்க. இந்த நிறைய பிரச்சனைகளை, நோய்கள் பிரச்சனை நம்ம பிரிந்து வெளியில் வந்துடலாம். நிறைய வெளியில் வந்துடலாம். நீங்கள் இன்னைக்கு நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னா அடுத்த நொடி எனக்கு நிரந்தரம் இல்லை. மரணம் வந்தாலும் வரும், வராமல் இருக்கலாம். அது மரணம் வந்து இறப்பு வந்து நிரந்தரம் கிடையாது. ஆனால் நம்ம ஆரோக்கியம் வந்து இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கூடும். நம்ம ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியத்தை பார்ப்போம்.